க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் கி வீரமணி வெளியிட ஆராசா பெற்றுக் கொள்கிறார். வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம்.
சங்கிகள் தொடர்ச்சியாக ஒரு உத்தியை கையாண்டுட்டே இருக்கிறாங்க. ஒரு நீண்ட நேரம் எடுத்துக்கிட்டு பொய்களை தொடர்ச்சியா வாமிட் பண்றது, விவாதத்துல தங்களுக்கு கருத்து இல்லை அப்படின்னா கண்டபடி கத்துறது. ஊர்ல சொல்லுவாங்க குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னுட்டு. அந்த மாதிரி காத்துல எழுதுற கணக்கு, தண்ணியில எழுதுற வார்த்தை, குடிகாரம் பேச்சு, annamalai பேட்டி, இதெல்லாம் ஒண்ணு. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு வந்து நான் ட்ரெண்ட் அடிக்க போறேன், ட்விட்டர் ட்ரெண்ட் அடிக்க போறேன் அப்படின்ட்டு செவனேன்னு கிடந்த மோடியை இழுத்துட்டு வந்து தெருவில் இழுத்து விட்டு போயிட்டாரு. தமிழ்நாட்டை உறிஞ்சுவேன், தமிழ்நாட்டை வந்து சுரண்டுவேன், சுரண்டி நிதி எடுத்துட்டு போவேன், அதை எதிர்த்து நீ கேள்வி கேட்டேன்னா உன்னை நான் ஒருமையில பேசுவேன், வேற ஒண்ணும் கிடையாது. அவருக்கு பேச தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் பிரஸ் மீட்ல, ஒன்னு பொய், இன்னொன்னு ஆபாசம். அவரெல்லாம் டீல் பண்ணணும்னா எங்க அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் அனுப்பணும். நான் தேர்தலில் ஜெயிச்சு காட்டுறேன்னு சவால் விட்டீங்கன்னா நீங்க ஒரு அரசியல்வாதி. இல்லை நான் சவால் விடுறேன், துணிச்சல் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா எங்களுடைய துணை முதலமைச்சரை எதிர்த்து அவர் நிற்கக்கூடிய தொகுதியில நின்று ஜெயிக்க மாட்டீங்க, அது வாய்ப்பே இல்லை. குறைந்தபட்சம் டெபாசிட் வாங்குவேன்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு மாநில துணை செயலாளர் திரு Suriya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்போதுமே பொது மேடைகளில் பொது விவாதங்களில் வந்து நிதானமாக அமைதியாக பேசக்கூடிய, டேட்டாவோடு பேசக்கூடிய Suriya Krishnamoorthy நேற்று சன் டிவி தொலைக்காட்சியில் ஒரு பொறுமையை இழந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த கோபம் ஏன் அந்த அவ்வளவு பெரிய கோபம் வந்தது?
இல்லை, அது பொறுமை இழந்தது அப்படின்லாம் இல்லை. ரெண்டு விஷயம். சங்கிகள் தொடர்ச்சியாக ஒரு உத்தியை கையாண்டுட்டே இருக்கிறாங்க. விவாதத்தினுடைய டெக்கோரத்தை குறைக்கிறது, விவாதத்துல தங்களுக்கு கருத்து இல்லை அப்படின்னா கண்டபடி கத்துறது, ஒரு நீண்ட நேரம் எடுத்துக்கிட்டு பொய்களை தொடர்ச்சியா வாமிட் பண்றது, அதுக்கு பதில் சொல்றதுக்கான ஸ்பேஸே இல்லாம உள்ள புகுந்து கத்துறது அப்படிங்கிறத இது பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த கல்வித்துறை சார்ந்த விவாதங்கள், தமிழ்நாட்டிற்கு மோடி அரசு செய்த அநீதி, அது வந்து வெளிப்படையான ஒரு பிளாக்மெயில் பாலிடிக்ஸ். என்னுடைய மொழியை நான் உன் மேல திணிப்பேன், அதை நீ ஏத்துக்கணும், இல்லைன்னா நீ கொடுத்த வரியிலிருந்து நான் உனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்க மாட்டேன், கல்வியில வயிற்றுல அடிப்பேன் அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் பாலிடிக்ஸை மோடி அரசு மேற்கொள்கிறது. அந்த பிளாக்மெயில் பாலிடிக்ஸை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம டேட்டாவோட போகும்பொழுது தொடர்ச்சியாக வந்து நம்மளை கார்னர் பண்ணி பேச விடாம செய்கிற உத்தியை அவர்கள் கையாண்டுகிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா நேற்று வந்து அவர் பயன்படுத்திய ஒரு வார்த்தை வந்து ரொம்ப தவறான வார்த்தை. அதாவது மாணவர்கள் மும்மொழி நாலு மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாநி மற்ற மாநிலங்கள்ல அறிவாளிகளா இருக்கிறாங்க, இங்க வந்து அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள், முட்டாள்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்க விரும்புறாரு. அதை நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறார். ஆனால் அவர் கொடுக்க விரும்புற அந்த ப்ரொஜெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையில் படித்து வரக்கூடியவர்கள் அறிவற்றவர்கள்ங்கிற ப்ரொஜெக்ஷன் ஏற்படுது. அதை எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? நமக்கு நாகரிகமா பேசுவார், அமைதியா இருப்பார் அப்படிங்கிற இமேஜை விட தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு இழுக்கு வருகிறது, தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுக்கு வந்து ஒரு களங்கம் ஏற்படுகிறது அப்படின்னா அந்த இடத்துலையும் பார்த்துட்டு சும்மா உட்காந்தோம்னா எதுக்கு நம்ம வந்து திமுக ரெப்ரசென்ட் பண்ணிட்டு போக போறோம்? இப்ப அது கட்சி கொடுத்த ஒரு கோவம் தான், கட்சி கொடுத்த உணர்வு. தமிழ்நாட்டு பிள்ளைகளை ஒருத்தர் தப்பா பேசுறான்னா அந்த இடத்துல பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது நம்ம ஆளு கிடையாதுல்ல.
இப்போ அவர் கேட்கிற துணி இருக்குல்ல, அதாவது மற்ற மாநிலத்திலலாம் வந்து படிக்கிறாங்க, நாலு மொழி படிக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டு மொழி மட்டும் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது பொதுமக்கள்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கிறாங்கல்ல.
இந்த ரெண்டு விஷயம் தான் சார். லாங்குவேஜ் பண்டிட்டுகளை உருவாக்குறதுக்காக தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடங்களை உருவாக்கல. மொழி புலவர்களை உருவாக்கணுமானா உருவாக்கணும். எண்ணிக்கை எவ்வளவு? ஒரு நூறு பேர், இருநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், அவ்வளவுதான். ஒரு லாங்குவேஜ் புலவர்களால எவ்வளவு பேருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியுதோ அதை விட ஒரு கம்ப்யூட்டர் கூடுதலான வாய்ப்பு கொடுக்கும். அறிவியல் படிக்கிற மாணவர்களுக்கு கூடுதலான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல வரலாறு கற்கிறவர்களுக்கு, ம கரு ம பொறியியல் கற்கிறவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ மொழியியலை மட்டும் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அது ஒரு சின்ன போர்ஷன். அதனால ஏற்படக்கூடிய வாய்ப்புகளோ ஒரு வேலை வாய்ப்போ அது ரொம்ப சின்னது. அதுக்காக நீங்க எல்லார் மேலையும் வந்து நாலு மொழியை படிக்கணும், மூணு மொழியை படிக்கணும் அப்படின்னு சொல்வதற்கு அடிப்படையான ஒரு ஒரு பேசிக்கான நீடே கிடையாது, லாஜிக்கே கிடையாது. இப்ப இருமொழி கொள்கைங்கிறதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. நான் என்னுடைய மக்களோட கம்யூனிகேட் பண்றதுக்கு தமிழ் தாய்மொழி, உலகத்தோட அது எந்த மொழி படிச்சவனா இருந்தாலும் சரி அவங்களோட கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆங்கிலம் என்கிற ஒரு பொது மொழியை நான் கத்துக்கிறேன். அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, இந்தியை கத்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு என்ன லாஜிக் இருக்கு? இல்ல பிளைனா மூன்று மொழி கத்துக்கோங்கிறதுக்கு என்ன லாஜிக் இருக்கு? முதல்ல உங்க மொழியை கத்துக்கணும், இன்னொன்னு உலக மொழியை கத்துக்கணும். நான் கூடுதலா இந்தியும் கத்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அப்ப அவங்களுக்கு வந்து இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் ஆங்கிலத்தை கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்ப அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஃப்ளோ இருக்கணும்ல, இந்தி பேசக்கூடியவர்களுக்கு இந்த நாட்டில் எல்லா இடத்திலும் ஃப்ரீ ஃப்ளோ கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹிந்தி பேசாத மாநிலங்களில் இந்தியை திணிப்பது தான் அவர்களுடைய நோக்கம். அதை ஏன் வந்து நான் வந்து சஃபர் ஆகணும்? ரொம்ப சிம்பிளுங்க. பீகார்லயோ மத்திய பிரதேசலயோ உத்தரப்பிரதேசலயோ பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை அது வந்து தன்னுடைய சொந்த மொழி தன்னுடைய மாநில மக்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்கு அதுக்கு ஹிந்தி போதும். இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசுறதுக்கும் அதுக்கு ஹிந்தி போதும். உலக அளவுல அது பெருசா போய் அதற்கான வாய்ப்புகளை அங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் உருவாக்கி கொடுக்கல, உலக அளவுல ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை. அப்போ அந்த ஒரு குழந்தை வெறும் ஹிந்தியோட மட்டுமே வாழ்ந்துட முடியும். ஆனா தமிழ்நாட்டுல பிறக்கக்கூடிய அதே வயதொற்ற குழந்தை ஹிந்தி படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும், தாய்மொழி படிக்கணும், மூணு மொழி படிக்கணும். இந்த கட்டாயத்தை நாங்க எதிர்க்கிறோம். ஏன் வந்து அப்ப அந்த மூணு மொழி படிக்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தை வந்து ஒரு சயின்ஸை படிச்சுட்டு போகும், மேக்ஸை படிச்சுட்டு போகும் அப்படிங்கிறது தான் அடிப்படையான தத்துவம். இதுல வேற ஒரு கணக்கும் கிடையாது.
இல்லை, நிதி ஆதாரத்தை கொடுக்கணும், அது வந்து எங்களுடைய உரிமை அப்படின்னு உதயநிதி பிரஸ் மீட்ல சொல்றாரு இல்லையா? இப்போ இது நிதி சார்ந்த பிரச்சனையா பார்க்கணுமா அல்லது மொழி சார்ந்த பிரச்சனையா பார்க்கணுமா?
தமிழ்நாட்டின் மீது ஒரு போரை வந்து மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் தொடுத்திருக்கிறது. நீங்க கடைசி பதினைந்து நாட்கள்ல இந்த பிப்ரவரி தொடங்கின பிறகு நடந்த டிஸ்கஷன் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அது எல்லாம் நிதி சார்ந்ததாகவே இருக்கு. எஸ்எஸ்ஏ ஒரு கல்வி கொடுக்கக்கூடிய விஷயம் ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் இல்ல. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பெனிஃபிஷியரா கொடுக்கக்கூடிய, அவர்கள் நலத்திட்டமாக கொடுக்கக்கூடிய பிரதான் மந்திரி ஏஜிஒய்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துல ஒரு நூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மூன்று வருடமாக வரலன்னு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறாங்க.
பேரிடர் நிதி எல்லா மாநிலத்துக்கும் கொடுப்போம், ஆனா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம், ஜீரோ அப்படின்னு நேத்தி ஒதுக்கீடு செய்த கூடிய அந்த பேரிடர் நிதியில கூட தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது. ரயில்வே நிதி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மகாராஷ்டிராக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூவாயிரம் கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போ இருபதாயிரம் கோடி, குஜராத்துக்கு பதினேழாயிரம் கோடி, தமிழ்நாட்டுக்கு வேற ஆறாவது கோடி ஆறா ஆறாயிரம் கோடி. ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதிமூணாவது இடத்துல இருக்கிறோம். அதே போல விவசாயிகளுக்கு வந்து அவங்க அந்த கிஷான் திட்டம்னு ஒன்று கொடுக்குறாங்க, டைரக்ட் கேஷ் பெனிஃபிட். அதுல வந்து பிஜேபி ஆளக்கூடிய ஐந்து மாநிலங்களிலிருந்து மட்டும் அறுபது சதவீத பயனாளர்கள் வராங்க. மற்ற மாநிலத்துல விவசாயியே இல்லையா? அந்த விவசாயி எல்லாம் ஏழையா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டுல விவசாயி இல்லையா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விவசாயி ஏழையா இல்லையா? அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா தான் வருது. இதை M O S, minister of states for finance சௌத்ரின்னு ஒருத்தர் போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது ஆறாம் தேதி ரெண்டாம் மாசம் ஒப்புக்கொண்டார். பார்லிமெண்ட்ல எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகமான ஜிஎஸ்டி கொடுக்குறோம், உத்தரப்பிரதேசம் நம்மளோட குறைவா கொடுக்குது. ஆனா தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல வரி பகிர்வுல வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி. அப்போ கல்வி, எஸ்சி எஸ்டி மேம்பாடு, போக்குவரத்து, ரயில்வே, வரி பகிர்வு, அப்புறம் நூறு நாள் வேலை திட்டம், உணவு, இப்படி என்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை முடக்கி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்க மாட்டேன்னு ஒரு பொருளாதார போரை மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டின் மீது தொடுத்திருக்கிறது. இதை உடைக்க வேண்டிய கடமை இருக்கு. இன்னொரு பக்கம் ஹிந்தி, ஹிந்தியின் மூலமாக சமஸ்கிருதம், அதன் மூலமாக ஆரிய பண்பாடு என்று ஒரு பண்பாட்டு திணிப்பு, பண்பாட்டு போரை. ஒரு பக்கம் பொருளாதார போர், இன்னொரு பக்கம் பண்பாட்டு போர். இது ரெண்டுத்தையும் மோடியும் பாஜகவும் தமிழ்நாட்டு மீது தொடுக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
இது அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனையா அல்லது வந்து இது ஐடியாலஜிக்கலா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா?
ரெண்டு கிளப்பாய் தான் இருக்கு. ஐடியாலஜியை ஏத்துக்கல தமிழ்நாடு, பாஜகவை ஏத்துக்கல. இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்க, இந்தியா முழுக்க எல்லா மாநிலமும் ஏத்துக்கிடுச்சுங்க, நீங்க ஏத்துக்கல. இந்தியா முழுக்க எல்லா மாநிலமும் பாஜகவை ஏத்துக்கிடுச்சு, நாங்க மட்டும் தான் ஏத்துக்கல. ஒரே நாடு ஒரே உணவு, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்னு நீங்க வந்தீங்கன்னா இந்தியாவில பல மாநிலங்கள் ஏத்துக்கிறாங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் ஏத்துக்கிறாங்க. அந்த நாட்டு மாநிலத்து மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு இல்ல, அந்த மாநிலம் ஏற்றுக்கொள்கிறது. அப்ப தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து நிக்குது. இந்திய நீங்க திணிச்ச போது தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து நின்னுச்சு. இடஒதுக்கீடு கிடையாதுன்னு சொன்னப்போ தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து நின்னுச்சு. நவோதயா பள்ளிகளை திணிச்ச போது தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து நின்னுச்சு. இந்த மாதிரி நிதி உரிமை கிடையாது, எல்லாருக்காகவும் எல்லாரும் தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது நான் ஏன் தியாகம் பண்ணணும், ஏன் உழைப்பு அப்படின்னு கேட்ட மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். அப்போ இந்த விஷயங்கள் இருக்குல்ல, தமிழ்நாட்டினுடைய தனித்துவமான குணம் அது, எதிர்த்து நிற்பது அப்படிங்கிறது. இப்ப இந்த இடத்துல பாஜகவினுடைய ஐடியாலஜியை திணிக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்க, நிர்வாகத்துல எங்கெல்லாம் நிதி எல்லாம் முடக்கலாம் அப்படின்னு பணிய வைக்க முயற்சி செய்கிறார்கள். தேர்தலில் வெற்றி பெற முடியாத விரக்தி, தேர்தல் மூலமாக மக்களை வெற்றி பெற முடியாத அந்த கோபத்தில் தமிழ்நாட்டை பழிவாங்கி பணிய வைக்கலாம், நிதியை முடக்கி ஏழ்மையில் தள்ளி தமிழ்நாட்டை பணிய வைக்கலாம் அப்படின்னு அவர்கள் ஒரு தப்பு கணக்கு போடுகிறார்கள். தமிழ்நாட்டின் கோபத்தை அவர்கள் இதுவரைக்கும் உண்மையாகவே எதிர்கொள்ளவில்லை. இதுவரைக்கும் தேர்தலில் வந்த ஜீரோ அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய ஐடியாலஜியோட ரிஃப்ளெக்ஷன். இங்க சமத்துவம் இருக்கிறது, ஒரு மதவாத பிளவுவாத சக்தியை நாங்க அலோ பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸ்ல இருந்து வந்த தோல்விதான் பாஜக பெற்ற தொடர் தோல்விகள் எல்லாம். தமிழ்நாட்டின் கோபத்தை அவர்கள் இதுவரைக்கும் எதிர்கொண்டதே கிடையாது, இனி எதிர்கொள்வார்கள்.
இல்லை, ஐடியாலஜி அரசியல் தாண்டி இன்னைக்கு வந்து தனிப்பட்ட தாக்குதலா போய் முடிஞ்சிருக்கான்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. இப்போ கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வரும்னு உதயநிதி சொன்னாரு, சொல்லி பாருன்னு annamalai கேட்டார். இப்போ மறுபடியும் ட்ரெண்டிங்ல ஃபுல்லா கெட் அவுட் மோடின்னு டர்ன் பண்ணிட்டு இருக்காங்க ட்விட்டர்ல, அதை பார்க்க முடியுது. அப்போ இது தனிப்பட்ட தாக்குதலாகும். இப்போ சனி சனிஸ் டிபேட்ல கூட நீங்க வந்து பிஎம்சிக்கும் எஸ்எஸ்ஏக்கும் டிஃபரன்ஸ் எல்லாம் சொல்லி அது கிளாரிட்டியா இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் கடந்து தனிப்பட்ட தாக்குதல் ஹைலைட்டா பேசப்படுது இல்லையா? அப்போ தனிப்பட்ட தாக்குதலா கொண்டு போய் நிறுத்துறாங்களா?
இல்ல, annamalai பிரஸ் மீட்டுக்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் கருதலை. ஏன்னா பிரஸ் அதை திரும்ப திரும்ப கேட்கறாங்க. annamalai பிரஸ் மீட் அப்படிங்கிறது ஒரு அபத்தத்தோட உச்சம். அதுல வந்து அவர் இதுவரைக்கும் சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா? நீங்க அவருடைய பத்திரிகையாளரா எத்தனையோ பிரஸ் மீட்டை சந்திச்சிருப்பீங்க. நான் அப்படியே ரீகால் பண்றேன். சவுத் தமிழ்நாடு முழுக்க திராவிட கட்சிகள் வெல்லவே வெல்லாது, ஜீரோ அப்படின்னு சொன்னாரு. அவர் தான் ஜீரோ ஆனாரு. கோயம்புத்தூர்ல திமுக டெபாசிட் இழக்கும் அப்படின்னாரு, அவர் தான் தோத்து போனார். திமுக மகா மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பிரஸ் என் கூடவே வாங்க, நான் போற இடத்துக்கெல்லாம் பிரஸ் வாங்க அப்படின்னு அவர் தான் கூப்பிட்டாரு. அவர் பிரச்சாரத்துக்கு பின்னால போன பிரஸ் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி விரட்டி விட்டாரு. ஏன்னா ஏதோ தப்பு பண்ண போறாரு, அதை பிரஸ் படம் பிடிச்சிரும்னு அச்சத்துல விரட்டி விட்டாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வாங்க. ஒரு கமா ஃபுல் ஸ்டாப்பை கூட வேளாண் சட்டங்கள்ல இருந்து எடுக்க மாட்டோம் அப்படின்னு சவால் விட்டாரு. கடைசியில என்ன நடந்துச்சு? வேளாண் சட்டங்களே ஸ்கிராப் பண்ற நிலைமை வந்துச்சு. டங்ஸ்டன் விவகாரத்துல டங்ஸ்டன் தேவை, எல்லாவற்றுக்கும் எதிராக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாரு. கடைசியில டங்ஸ்டனை ஸ்கிராப் பண்ற மாதிரி வந்துச்சு. சரி, கட்சி விவகாரத்துக்கு வாங்க. அவங்க ஏதோ ஈசிஆர் பக்கத்துல அனுமதி இல்லாம ஒரு கொடிக்கம்பம் வைக்கிறாங்க. அடிப்படை அறிவு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அனுமதி இல்லாம கொடிக்கம்பம் வச்சீங்கன்னா காவல்துறை எடுக்கும். திமுகவினுடைய கொடிக்கம்பமாக இருந்தாலும் எடுக்கும். இதே அண்ணா சாலையில அதுக்கு உதாரணம் இருக்கிறது. இதே ஆட்சி வந்த பிறகு அனுமதி இல்லாம வச்ச கொடிக்கம்பத்தை எடுத்த உதாரணம் இருக்கிறது. அப்ப அனுமதி இல்லாம வச்ச கொடிக்கம்பத்தை எடுக்கிறது இயல்பான விஷயம். அதுக்கு உடனே இவர் ஐபிஎஸ்ன்னு வேற சொல்லிக்கிறாரு, காவல்துறையில இருந்துன்னு வேற சொல்லிக்கிறாரு. அவர் வந்து நான் தமிழ்நாடு முழுக்க கொடி நடும் போராட்டம் நடத்த போறேன், நாளொன்றுக்கு நூறு கொடியோ ஆயிரம் கொடி கம்பமோ அப்படின்னாரு. ஒரே ஒரு கொடி கம்பம் தான் நட்டாரா? அவர் தானே சொன்னாரு. அப்ப அந்த பட்டியல்ல தான் நாம இதை சேர்க்க வேண்டியிருக்கிறது. இது வரைக்கும் annamalai பிரஸ் மீட்டில் சொன்ன எதுவுமே நடந்தது கிடையாது. அப்ப என்னன்னா, annamalaiக்கு வந்து அந்த பிரஸ்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு அந்த நேரத்துல எதெல்லாம் வாயில வருதோ அதெல்லாம் உளருவாரு. ஊர்ல சொல்லுவாங்க, குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னுட்டு. அந்த மாதிரி காத்துல எழுதுற கணக்கு, தண்ணியில எழுதுற வார்த்தை, குடிகாரம் பேச்சு, annamalai பேட்டி.
இல்லை, இப்ப அண்ணா சாலைக்கு வானா அண்ணா சாலைக்கு வர ரெடியா இருக்கேன் அப்படின்றாரு.
அதான் சார், காத்துல எழுதுற கணக்கு, தண்ணியில எழுதுற வார்த்தை, குடிகாரம் பேச்சு, annamalai பேட்டி, இதெல்லாம் ஒண்ணு. அதனால அதுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு வந்து நான் ட்ரெண்ட் அடிக்க போறேன், ட்விட்டர் ட்ரெண்ட் அடிக்க போறேன் அப்படின்ட்டு. ஒரு அரசியல் தலைவர் திமுகல இருந்து ட்ரெண்ட் எல்லாம் எந்த தலைவர்லாம் இனிஷியேட் பண்ணல. நீ சொல்லிப்பாரு அப்படின்னாரு. தொண்டர்கள் தன்னெழுச்சியா ட்விட்டர் ஹேண்டில் வந்து இது பண்றாங்க. உலகம் முழுக்க அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. செவனேன்னு கிடந்த மோடியை இழுத்துட்டு வந்து தெருவில் இழுத்து விட்டு போயிட்டாரு. அதுதான் அவருடைய சாதனையா பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு அதுக்கு நான் வந்து உடனே ஏதோ தலைவர்களே இதை இனிஷியேட் பண்ண மாதிரியும் தலைவர்களே இதை செஞ்ச மாதிரியும் பிரஸ் மீட்ல ஒரு பெரிய பிம்பத்தை, ஒரு சீனை கிரியேட் பண்றாரு. கிரியேட் பண்ணி நாளைக்கு நான் ட்ரெண்ட் அடிக்கிற பாத்தியா அப்படிங்கிறாரு. இது என்ன ஸ்கூல் பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டு அரசியல்? அவ்வளவுதான் அவருடைய தகுதி. ட்விட்டர்ல ட்ரெண்ட் அடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் அவருடைய தகுதி இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல. வேற எந்த ரோலும் அவர் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப இந்த நாம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மத்திய சென்னை தொகுதியில ஒரு கேண்டிடேட் போட்டாங்க, வினோஜ்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதே தொகுதிக்கு உட்பட்ட நுங்கம்பாக்கத்துல ஒரு வார்டுல நின்னார், வார்டு கவுன்சிலருக்கு நின்னார், தோத்து போனார். சட்டமன்ற தேர்தலில் துறைமுகத்துல நின்னாரு, தோத்து போனார். நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப மத்திய சென்னை நின்னாரு, தோத்து போனார். இதே தான் அண்ணாமலைக்கும். எம்எல்ஏ எலெக்ஷன்ல தோத்தாரு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தோத்தாரு, நாளைக்கு கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்னாலும் தோப்பார். ஏன் அப்படின்னா பிளவுவாத அஜெண்டா கொண்ட யாரையும் தமிழ்நாடு ஏற்காது. அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா, நான் தேர்தலில் ஜெயிச்சு காட்டுறேன்னு சவால் விட்டீங்கன்னா நீங்க ஒரு அரசியல்வாதி, மக்கள் ஆதரவு பெறுறோம் அப்படிங்கிறதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ட்விட்டர்ல யார் அதிக ட்விட்டு போடுறா அப்படின்னு சவால் விட்டீங்கன்னா அதுல என்ன அரசியல் இருக்கிறது? அதுல ஒரு அரசியல் கிடையாது, அது விளையாட்டு பொருள். நீங்க பாட் வச்சு அடிச்சீங்கன்னா எத்தனை ட்விட் வேணாலும் யார் வேணாலும் போடலாம் அப்படிங்கிற ஒரு பின்புலத்திலிருந்து பார்க்க வேண்டியிருக்கு. இல்ல நான் சவால் விடுறேன், துணிச்சல் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா எங்களுடைய துணை முதலமைச்சரை எதிர்த்து அவர் நிற்கக்கூடிய தொகுதியில நின்று ஜெயிக்க மாட்டீங்க, அது வாய்ப்பே இல்லை. குறைந்தபட்சம் டெபாசிட் வாங்குவேன் சொல்ல முடியுமா? வக்கு இல்லைல்ல. அப்போ உங்க விளையாட்டு பூரா, உங்களுடைய அரசியல் பூரா, உங்களுடைய தகுதி பூரா ட்விட்டர்ல விளையாடுறது வரைக்கும் தான். ட்விட்டர் ட்ரெண்டிங் தான் உங்களுடைய இலக்கு. அதை தாண்டி களத்துல உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அவரே ஒப்புக்கொள்கிறார்.
ஏன் ஒருமையில பேசுனாங்க அப்படின்னு கேட்டா, உதயநிதி அவர்களும் கடந்த காலங்களில் ஒருமையில பேசியிருக்காரு. இப்ப அப்பா வீட்டு காசு, நிர்மலா அவங்க அப்பா வீட்டு காசை கேட்டோமா, தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு காசை கேட்டோமா அப்படின்னு கேட்கிறாருல, அப்ப நாங்களும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம் அப்படின்றாரு.
இல்ல, அடிப்படையில ஒருமையில பேசுறோம் அப்படின்னா எதற்காக பேசுறோங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். தமிழ்நாட்டு மக்கள் உழைக்கிறார்கள், கடுமையாக உழைக்கிறார்கள். உழைத்து உழைத்து ஒன்றிய அரசுக்கு வரியா கொட்டுறாங்க. அப்படியே கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துல கொட்டுறீங்க, அப்படியே கொண்டு போய் பீகார்ல கொட்டுறீங்க, அப்படியே கொண்டு போய் மத்திய பிரதேசத்துல கொட்டுறீங்க. வேணான்னு சொல்லல. தமிழ்நாட்டுக்குன்னு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த நிதியை கூட கொறுக்க மறுக்கிறீங்களே, அவ்வளவு பாவமா போயிட்டோமா நாங்க, அவ்வளவு வேண்டா வெறுப்பா போயிட்டோமா நாங்க அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டு மக்களின் வரியை, உரிமையை அவர்கள் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச உழைப்பை திருப்பி கேட்கிறோம்ல, அதன் காரணமாக வரக்கூடிய கோபம் தான் உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கறது. நிதியை கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க அப்படி கேட்க போறது கிடையாது. நீங்க நிதியெல்லாம் கொடுத்த பிறகு நாங்க உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டோம். இல்ல அவர் வந்து அநாகரிகமா கேட்டாருன்னு அந்த அம்மா வருத்தப்பட்டாங்க, உடனே திருத்திக்கிட்டாரா? மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களின் தோப்பனார் வீட்டு காசையா கேட்கிறோன்னு கூட கேட்டாரு. அப்ப திருத்திக்கிட்டு தானே செஞ்சாரு. ஆனால் நீங்க எதற்காக ஒருமையில பேசுறீங்க? நீங்க ஏன் ஒருமையில பேசுறீங்கன்னா, நான் காசு கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டை உறிஞ்சுவேன், தமிழ்நாட்டை வந்து சுரண்டுவேன், சுரண்டி நிதி எடுத்துட்டு போவேன், அதை எதிர்த்து நீ கேள்வி கேட்டேன்னா உன்னை நான் ஒருமையில பேசுவேன். அப்ப என்ன அர்த்தம்னா, மோடி கொடுக்க மறுக்கிற நிதி இருக்குல்ல, அதை வந்து டைவர்ட் பண்றது. மோடி தமிழ்நாட்டுக்கு இழைக்கக்கூடிய அநீதியை, துரோகத்தை, அந்த வஞ்சனையை டைவர்ட் பண்றதுக்காக ஒரு கோமாளி வேஷத்தை போட்டு இவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். வேற ஒண்ணும் கிடையாது. அவருக்கு பேச தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் பிரஸ் மீட்ல, ஒண்ணு பொய், இன்னொன்னு ஆபாசம். ஒரு பிரஸ் மீட்டு, ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து பல்லுபடாமன்னு பேசினார். அது எங்க வட்டார வழக்கு அப்படின்னாரு, எங்க ஊர் வழக்குன்னாரு. எந்த ஊர்ல சார் பேசுறான் அப்படி?
ஒரு பிரஸ் மீட்ல வந்து வடக்கு தெற்குன்னு பேசுறது மயிறு மட்டன்னு பேசினார். கூச்சமா இருக்கு இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த ஒரு பொது வெளியில. அப்படியே ஏதாவது வாய் தவறு வந்துட்டா கூட நம்ம கில்ட்டா ஃபீல் பண்றோம். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அப்ப அவருக்கு தெரிந்ததெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு பொய், இன்னொன்னு ஆபாசமா பேசுறது. வேற ஒண்ணும் அவருக்கு தெரியாது. அவரெல்லாம் டீல் பண்ணணும்னா எங்க அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தான் அனுப்பணும்.
முதல்வர் வந்து இப்போ பிஎம் கடிதம் எழுதியிருக்காரு, தொடர்ந்து எழுதிட்டே தான் இருக்காரு. ஆனால் எந்த அளவுக்கு ரிப்ளை வருதா இல்லை நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படின்றது கேட்டால் அதுக்கு பதில் இல்லை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனால் இதுக்கு உச்சநீதிமன்றம் போய் அதுக்கான ஒரு தீர்வு காண முடியுமா? அது நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, அடிப்படையில எல்லாவற்றுக்கும் நீதிமன்றத்தை போய் நாடணும்னு இருக்குல்ல, அது வந்து இந்த நாட்டுல ஒரு அநீதியான விஷயமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நியாயமான விஷயத்தை கூட நாங்க நீதிமன்றம் போய் தான் கேட்கணும் அப்படின்னா அதுதான் இறுதி வாய்ப்புன்னு அதை தமிழ்நாடு அரசு தலைவர் தன் கண்டிப்பா பயன்படுத்துவாங்க. அதுக்கு முன்னால வந்து பார்ப்போம், நீங்க என்ன அநீதி பண்றீங்கிறத மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணணும்ல, மக்கள்கிட்ட நாங்க சொல்றோம்ல, அதற்கு பயந்தாவது கொடுக்கணும்ல. நீங்க மெட்ரோ விஷயத்தை எடுத்துக்க, மெட்ரோ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் தொடர்ச்சியா போராடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி அந்த உரிமையை அடமானம் வச்சுட்டு வந்தார். நாங்களே நடத்திக்கிறோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்தார். அந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு ஒப்புதல் கொடுத்த பிறகும் கூட நிதி அமைச்சகம் வந்து ஒப்புதல் கொடுக்கல. அதுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்ட்னு வச்சாங்க. அதை ஒரு ஏத்துக்கிட்டு அடிக்கல் நாட்டினார். ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்ட் அடிக்கல் நாட்டுறதுக்கு ஏன் அமித்ஷாவை கூட்டு வந்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லல. அப்ப தமிழ்நாட்டின் நிதி உரிமையை அவர் அடகு வச்சிருந்தார். நான்கு வருடம் போராடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அதை மீட்டிருக்கோம். ஒரு தேர்தல் தோல்வியை பரிசாக கொடுத்த பிறகுதான் அதை மீட்டிருக்கோம். பட்ஜெட்ல மெட்ரோவுக்கும் நாங்க நிதி ஒதுக்குறோம் அப்படிங்கிறத சம்பிரதாயமா ஒத்துருக்காங்க. அதிகாரப்பூர்வமா அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இன்னும் நிதி வந்த பாட்டில். இப்ப என்ன செய்தின்னா, எல்லாவற்றுக்கும் போராடித்தான் பெற வேண்டியிருக்கிறது. பாஜக நிராகரித்து பாஜகவை தமிழர்கள் நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய அடிமடியில் கை வைக்கக்கூடிய வேலை தான் வந்து கல்வியில கை வைக்கிறது. தமிழர்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு சுயமரியாதை, இன்னொன்னு கல்வி. ஏன்னா மானமிழந்து கிடந்த மக்களை சுயமரியாதையை மீட்டு கொடுத்தது கல்விதான். அந்த கல்வி உரிமை மீது யார் கை வைத்தாலும் தமிழ்நாடு சும்மா இருக்காது. இப்ப இவங்க என்ன திருப்பி திருப்பி சொல்றாங்க, ஏழை மக்கள் இந்த பக்கம், பணக்காரர்கள் இந்த பக்கம். பணக்காரர்களுக்காக நீங்க எஜுகேஷன் பாலிசி டிஃபைன் பண்றீங்க, ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்ப நீ நிதி கொடுக்காதனால யார் பாதிக்கப்படுறா? அப்ப மேலும் மேலும் பாதிப்பு அவங்க மேல திணிப்பீங்களா? இன்னொன்னு என்ன சொல்றாங்க, மும்மொழி கொள்கை தான் ப்ரிடாமினா இருக்கு. அது ஒரு அடிப்படையான பொய். தமிழ்நாட்டுல ஏறக்குறைய ஐம்பத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அதுல வந்து ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் தான் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள். மூணு சதவீதம் தான். அந்த மூணு சதவீதம் மட்டும்தான் கரிக்குலம்ல மும்மொழி இருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு சதவீத பள்ளிக்கூடங்களில் கரிக்குலம்ல மும்மொழி கிடையாது. அப்ப அதிகாரப்பூர்வமாக மூன்று மொழி கற்பிக்கக்கூடிய பள்ளிகளாக வெறும் மூணு சதவீத பள்ளி தான் இருக்கு. அதுவும் சிபிஎஸ்சி பள்ளி தான் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, ஒவ்வொரு சிபிஎஸ்இ பள்ளியிலும் என்ன மொழியை கற்பிக்கணும்னு அந்தந்த மாநில அரசே முடிவெடுக்கலாம், மாநில அரசின் சட்டம் செல்லும், சிபிஎஸ்இ என்ன மொழி கற்பிக்கணுங்கிறத மாநில அரசு சொல்லும் அப்படின்னு ஒரே ஒரு ஜிஓவை நாளைக்கு காலையில போடுங்க. அடுத்த அரை மணி நேரத்துல தமிழ்நாட்டுல எந்த பள்ளியிலையும் ஹிந்தி இல்லைங்கிற நிலைமை நாங்க ஏற்படுத்தி காட்டுறோம். அதுக்கு தயாரா இருக்கீங்களா? அப்ப ஈக்குவாலிட்டி வந்துடும்ல. ஈக்குவாலிட்டி வரணுங்கிறதுக்காக சமச்சீர் கல்வியை கொண்டு வந்த இயக்கம் இந்த இயக்கம். தமிழ் படிக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு தமிழ் லேர்னிங் ஆக்ட்னு ஒரு ஆக்டை கொண்டு வந்த இயக்கம் இந்த இயக்கம். அப்படிப்பட்ட பின்புலத்துல இருந்து சொல்றேன், நாளைக்கு ஒரு ஜிஓ சிபிஎஸ்சில வந்து என்ன லாங்குவேஜ் நீங்களே டிசைட் பண்ணிக்கன்னு சொல்லுங்க. அரை மணி நேரத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல கூட தமிழ்நாட்டுல ஹிந்தி இருக்காது.
இல்ல, சிபிஎஸ்சில தமிழாசிரியர்கள் இருக்காங்க, தமிழ் சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னு தான் சொல்றாங்க.
அவர் கேவியை பத்தி சொல்றாருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல கேவி நாற்பத்தி ஒன்பது பள்ளிக்கூடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போடப்பட்ட ஆர்டிஐ காப்பில தெளிவா சொல்றாங்க, நூத்தி நூறு நூத்தி பன்னெண்டு இந்திய ஆசிரியர்கள், ஐம்பத்தி மூணு சமஸ்கிருத ஆசிரியர்கள், ஜீரோ தமிழ் ஆசிரியர். ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி கட்டாயம், சமஸ்கிருதம் கட்டாயம், தமிழ் கட்டாயம் இல்லை அப்படின்னுட்டு அவர் நாடகம் ஆடுவார்னு நான் சொன்னேன். அதுதான் இங்க இருக்காங்க அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றது. பாராளுமன்றத்துல இவருடைய பொய்யை வந்து தர்மேந்திர பிரதானே முறியடிச்சார். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய எம்பி திரு திருச்சி சிவா அவர்கள் நாடாளுமன்றத்துல கேட்ட கேள்விக்கு regional language, local language, mother டங்கை கற்பிப்பதற்காக ஆசிரியர்களை நாங்க சாங்ஷன் பண்ணல, நாங்க அனுமதியே நட கொடுக்கலங்கிறாரு. தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்களை நியமிக்க கேவி பள்ளிகளுக்கு நாங்கள் அனுமதியே கொடுக்கல, எழுத்துப்பூர்வமா அவர் எழுதி கொடுத்ததற்கு. இப்ப annamalai என்ன பொய் சொல்றாப்ல? அதனாலதான் சொல்றேன், அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பொய், ஆபாசம், நாடகம், கோமாளித்தனம், வேற ஒண்ணும் கிடையாது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.